அழைக்கும் தெய்வம்.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறைவசனங்கள் 27 தொடக்கம் 30 வரை. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை என் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான உறவுகளே, நாங்கள் பாஸ்கா காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். 4வது வாரத்துக்குள்ளே காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். பாஸ்கா காலம் என்று சொல்கின்ற பொழுது இது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அர்த்தத்தை கொண்டு வருகின்ற காலமாக இருக்கிறது. அது ஏன் என்று சொன்னால், நாங்கள் 40 நாட்கள் தவக்காலத்திலே பயணம் செய்தோம். இந்த 40 நாட்களும் இந்த உலகத்தினுடைய துன்பங்கள், வேதனைகள், பீடைகள், கஷ்டங்கள் இவை அனைத்தையும் இயேசுனுடைய பாடுகள் மரணத்தோடு இணைத்து நாங்கள் புதிய நிலைக்குள்ளே உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற தயார் நிலையை நமக்கு சொல்லித் தருகிறது. அது இந்த உலகத்தை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது, உலகத்தினுடைய வாழ்வை பற்றி. பாஸ்கா காலம் நமக்கு சொல்லித் தருவது மறுவாழ்வை பற்றி, நிலை வாழ்வை பற்றி. நிலைவாழ்வை அளிக்கின்ற இயேசுவிடம் நாங்கள் சென்று அடைய வேண்டும் என்பதை பற்றி சொல்லித் தருகிறது. நான் இருக்கும் இடத்திலே நீங்களும் இருக்க வேண்டும், என் தந்தையின் இல்லத்தில் உறைவிடங்கள் பல இருக்கிறன என்ற அந்த இயேசுவினுடைய நிலைவாழ்வு. எனவே பாஸ்கா பயணம் பரகதி பயணம், பழையதிலிருந்து புதியதற்கு கடந்து வந்து இந்த கடத்தல் பயணமானது நிலைவாழ்விலே சங்கமிக்கிறது. நிலைவாழ்வை அடைவது எப்படி? நிலைவாழ்வை அடைவது இயேசு கிறிஸ்துவிலே கொள்ளுகின்ற நம்பிக்கையால் தான் என்பதை இயேசு ஆண்டவர் நற்செய்திகளிலே, விசேடமாக யோவான் நற்செய்தியிலே, இன்னும் திருத்தூதர் பணிகளிலே, நாங்கள் இந்நாட்களிலே திருத்தூதர் பணியிலே என்று வாசிக்கிறோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணிதான் திருச்சபையினுடைய முதலாவது வரலாற்று நூலாக இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் நூல் இல்லை என்று சொன்னால் திருச்சபையினுடைய வரலாறு, திரு அவையின் வரலாறு எவ்வாறு அது வளர்ந்தது பரந்தது என்பது இல்லாமல் போயிருக்கு. எனவே லூக்கா நற்செய்தியானுடைய இரண்டாவது எழுத்தாகிய இந்த திருத்தூதர் பணி மிகவும் அவசியமான நூலாக இருக்கிறது. எனவே திருத்தூதர் பணியிலே நாங்கள் பார்த்தால் கூட நிலை வாழ்வு, இன்றைய முதலாவது இறை வார்த்தையில் கூட நாங்கள் இதை கேட்டோம். இதை கேட்ட பிற இனத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர், ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர். நிலைவாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். நிலைவாழ்வு என்ற இந்த சொற்பதமானது பயன்படுத்தப்படுகிறது. எவ்வாறு நிலைவாழ்வு ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது, கிறிஸ்தவன் ஒருவனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அது இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளுகின்ற நம்பிக்கையால் தான். தம் மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு, நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல். நிலைவாழ்வை நாம் இன்னொரு இடத்திலே போய் அனுபவிக்க முடியாது. அதனுடைய முன்சுவை, அதை நாங்கள் வாழ வேண்டியது இந்த உலகத்தில் தான். இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்வை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கவிருக்கிற சம்பாஷணை.
எனவே இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை நம்புவது, வாழுவது, அதுதான் நிலை வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கிறது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே. இந்த பாஸ்கா பயணமானது நம்மை நிலை வாழ்வை நோக்கி இயேசு மீது நம்பிக்கை கொண்டு அதற்குள்ளே அழைத்துச் செல்லுகிறது. இவ்வாறாக பயணம் செய்கின்ற இந்த அற்புதமான பாஸ்கா காலத்திலே நாங்கள் நான்காவது வாரத்திலே காலடி எடுத்து வைத்திருக்கிற பொழுது, நான்காவது வாரம் 3 ஆண்டுகளிலும், முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, அதாவது மத்தேயு, மாற்கு, லூக்கா, இந்த 3 ஆண்டுகளிலும் நாங்கள் தியானிப்பது நல்ல ஆயன் பற்றியே. இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் நல்லாயன் ஞாயிறு என்று கூட அழைப்பது உண்டு. அது தவிர இந்த ஞாயிறை நாங்கள் அழைத்தலின் ஞாயிறு என்றும் அழைக்கிறோம். பாருங்கள் அன்பான சகோதரங்களே, கடவுள் காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம் தன்னுடைய ஊழியர்களை அனுப்பி இறைவாக்கினர்களை அனுப்பினார். அதற்கு முன் குலமுதுவர்கள், நீதி தலைவர்கள், இறைவாக்கினர்கள் இவ்வாறு பலரையும் அனுப்பி தன்னுடைய மக்களை அவர் தன்வசமாக வைத்திருப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே வந்தார். கடந்த 21ஆம் தேதி பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது நாளிலே நாம் அறிந்திருக்கிறோம், நம்முடைய திருத்தந்தை மறைந்த திருத்தந்தையினுடைய துயர செய்தியை கேட்டு நாங்கள் எல்லோருமே கலங்கி போயிருந்தோம். உலகமே கலங்கியது. இவ்வாறான ஒரு தலைவனை, இவ்வாறான ஒரு நல்ல ஆயனை நாங்கள் இழந்து விட்டோமே. அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய காருண்யம், கருணை, அவருடைய ஏழைகள் மீது வைத்திருந்த அவருடைய பற்று, பாசம், இன்னுமாக திரு அவை மீது அவர் கொண்டிருந்த, இவ்வளவுத்துக்குத்தான் இறங்கி வேலை செய்தாலும் திருஅவை மீது கொண்டிருந்த உறுதி, அவர் திருஅவையினுடைய கொள்கைகள் மீது வைத்திருந்த கொள்கை பற்று, இது எல்லாம் அழிந்து போக போகிறது. யார் ஒருவர் இந்த இடத்திற்கு வருவார் என்று அனைவருமே அங்கலாய்த்துக் கொண்டிருந்தோம். நாம் அறிந்தோம், நேற்றைய நாளிலே புதிய திருத்தந்தை தெரிவு செய்யப்பட்டார். அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இரவு திருத்தந்தை தெரிவு செய்யப்பட்டார். புதிய திருத்தந்தை தெரிவு செய்யப்படுகிற பொழுது அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எங்கே வேலை செய்திருக்கிறார், அவருடைய முதலாவது வார்த்தை "Peace be with you all" என்கிறது, உங்கள் அனைவரோடும் ஆண்டவருடைய சமாதானம் இருப்பதாக என்ற இந்த வார்த்தைகளை கேட்பதும், நாம் அனைவரும் இணைந்து கடவுளுடைய திருஅவையை நாங்கள் கடத்தி கொண்டு அதை வாழ வேண்டும், அதை பறைசாற்ற வேண்டும் என்கின்ற அவருடைய அந்த ஆழமான உள் உணர்வுகள், ஏழைகள் மீது அவர் கொண்டிருக்கிற பாசம், இவை எல்லாவற்றையும் பார்க்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தன்னுடைய திரு அவையை நல்ல ஆயனாக, தலைமை ஆயராக இருந்து வழிநடத்தி கொண்டே செல்லுகிறார். காலத்திற்கு காலம், நேரத்திற்கு நேரம் அழைத்தலை அவர் தந்து கொண்டே இருக்கிறார். திரு அவையிலே நாங்கள் அங்கம் வகித்திருப்பது பற்றி நாங்கள் பெருமை அடைய, அதை குறித்து நாங்கள் புகழடைய, ஆடம்பரமாக இருக்க, நான் இவ்வாறான ஒரு திரு அவையிலே நான் அங்கம் பெற்றிருக்கிறேனே, வாழ்வு பெற்றிருக்கிறேனே, விசுவாசம் பெற்றிருக்கிறேனே, எதிர்நோக்கோடு நான் பயணிக்கிறேனே என்கின்ற அந்த உணர்வோடு வாழ்வதற்கு அன்பான சகோதரங்களே, இயேசு ஆண்டவர் திரு அவையினுடைய தலைவராக இருந்து கொண்டு, உயிர்த்தாண்டவர் தலைவராக இருந்து கொண்டு அதை காலத்திற்கு காலம் பிரதிநிதிகளை அனுப்பி காத்து கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் 267வது திருத்தந்தையை அவர் திரு அவையினுடைய தலைமை ஆயராக அவர் தந்திருக்கிறார். தலையாகிய கிறிஸ்து தலைமை ஆயரை தந்திருக்கிறார். மிகவும் காலத்திற்கு பொருத்தமானவராக அவருடைய வாழ்வை நாங்கள் பார்க்கிற பொழுது கற்றுக்கொள்ளக்கூடியதாக, அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களை, இறை அழைத்தல் என்றால் என்ன? கடவுள் தனக்கு விரும்புகிறவர்களை, முன்குறித்து வைத்தோரை தாமே விரும்பி அழைத்துக் கொள்ளுகிறார். அவர்களில் அழைக்கப்படுகிறவர்கள் எல்லோருமே ஒரே வேலையை செய்வதில்லை. சிலர் கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் ஊக்கமூட்டுகிறார்கள், சிலர் வாரி வழங்குகிறார்கள், சிலர் ஏழைகளுக்கு உதவுகிறார்கள், சிலர் சமூக பணிகளில் ஈடுபடுகிறார்கள், சிலர் வார்த்தையை பறைசாற்றி கொண்டு போகிறார்கள். இவ்வாறு கடவுள் காலத்திற்கு காலம், நேரத்திற்கு நேரம் தனக்கு விரும்பியவர்களை அழைக்கிறார். எங்கே இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஒவ்வொரு குருவானவரும் இறை மக்களிடமிருந்து, சாதாரண குடும்பங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள். இன்றைய நாளிலே நல்லாயன் ஞாயிறை கொண்டாடுகிற பொழுது நமக்கு முன்னிருந்த நல்ல ஆயர்கள், நம்மை வழிநடத்தியவர்கள், விசேடமாக இறந்து போன கடவுளிடமாக சென்றிருக்கிற நம்முடைய மரித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய வாழ்க்கை தடம், தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அவருடைய வாழ்க்கை தடங்களிலே இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியவை, இவற்றை பார்க்கிற பொழுது ஆண்டவர் அழைத்தலை இன்னும் தந்து கொண்டுதான் இருக்கிறார். தனக்கு தேவையானவர்களை அவர் பயிற்றுவித்துக் கொண்டு இருக்கிறார். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நாம் இதில இருந்து எதை உணர வேண்டும்? திரு அவை வாழுகிறது, அதை பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ள முடியாது. அவ்வளவு தூரத்திற்கு தலையாகிய இயேசு அதனுடைய உறுதியாக இருக்கிறார். அந்த உறுதியோடு பயணி நாம் பெற்றிருக்கிற அழைப்பை அனைவருமே இறை அழைத்தல் பெற்றிருக்கிறோம். ஏதோ ஒரு அழைத்தலை பெற்றிருக்கிறோம். அம்மாவாக, அப்பாவாக, பெற்றோராக, பிள்ளையாக, கணவனாக, மனைவியாக, ஆசிரியனாக, நண்பராக, தோழர், பல அழைத்தல்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
அதற்குள்ளும் இறை அழைத்தல் என்கின்ற இந்த குருத்துவ அழைத்தலையும் நம்மளே பலர் நம்முடைய குடும்பங்களிலே இருந்து பெற்றிருக்கிறார்கள். இன்னும் குருக்கள் பெற்றிருக்கிறார்கள், இன்னும் துறவற அழைத்தல்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த நாளிலே விசேட விதமாக இந்த அழைத்தலுக்காக நாங்கள் செபிக்க வேண்டும். இன்னும் குருத்துவ அழைத்தல் பெருகவும் திரு அவை பரம்பவும் இந்த உலகத்திலே அசைக்க முடியாத உறுதியான ஒரு அமைப்பாக இருப்பது, கடவுளின் அமைப்பாக இருப்பது அது திரு அவைதான். அதை எதுவுமே வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு மிகவும் உறுதியாக இருக்கு. காரணம் என்ன? நிலை வாழ்வை நோக்கிய பயணம். நிலை வாழ்வினுடைய தலைவராகிய இயேசு அதனை வழி நடத்துகிறார், ஆளுகிறார். தூய ஆவியானவர் அதை நெறிப்படுத்துகிறார். எனவே இறை அழைத்தலை குருக்கள் துறவிகள் உருவாக நாங்கள் செபிக்க இன்றைய நாள் அழைக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நல்லாயன் ஞாயிறு நமக்கு எதை சொல்லுகிறது? என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய். இதுல இருக்கிற இதை கேட்கக்கூடிய அல்லது நாங்கள் சிறு அவையில் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் என்ற நிலையில் ஒரே ஆயனுடைய குரலுக்கு மாத்திரம் செவிமடுக்கிறவர்களாகி அந்த குரல் என் பின்னே வாருங்கள் என்று சொல்லுகிறது. அந்த குரல் என் பின்னே வாருங்கள் என்று தலைமை அது நடந்து சென்று நமக்கு பரலோகத்தை காட்டி இருக்கிறது. அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பது. நற்செயல் புரிந்து நலமாக வாழ்ந்து பிறரை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு பகைமையை நாம் இல்லாதொழித்து பரிசுத்தமாக வாழ்ந்து தன்னுடைய இடத்திற்கு அது வருமாறு அழைக்கிறது அந்த தலையாகிய இயேசு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான இந்த நல்லாயனை பற்றி நாங்கள் பலவற்றை பேசலாம். பழைய ஏற்பாட்டிலே இருந்து பேசலாம். நானே ஆடுகளுக்கு கட்டு போடுகிறவன், அதை குணப்படுத்துகிறவன் அவனை, அதை பாதுகாக்கிறவன் நானே என்று எசேக்கியேலிலே சொல்லப்படுகிறது. நாங்கள் வாசித்திருக்கிறோம். திருப்பாடலிலே ஆண்டவர் எனது ஆயராக இருக்கிறார், எனக்கு எந்த குறையும் இல்லை, பள்ளத்தாக்குகளில் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் பயம் ஏதும் இல்லை, ஏனெனில் அவர் என்னோடு இருக்கிறார். இவ்வாறான வார்த்தைகள், நானே நல்ல ஆயன் என்று பல வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறோம். ஆனால் இயேசு சொல்கிறார், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்க, எனக்கு அவற்றை தெரியும். எனவே இங்கே நாங்கள் இருக்கும் திரு அவையினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களையும் இயேசு அறிந்திருக்கிறார். திரு அவை இன்றும் பாவிகளை கொண்டிருந்தாலும் அது திரு அவையாக புனிதமாக இருக்கிறது. பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்கம் என்று சொல்லுகிறோம், பரிசுத்தமாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அதனுடைய தலைவர் தலையாகிய இயேசு பரிசுத்தர். அவர் கொடுக்கின்ற அழைத்தல் அது திருத்தந்தை கருதினார்கள் ஆயர்கள் குருக்கள் என்று அவர்களுக்கு வந்து பொது நிலையில அப்படி அது ஆசி நிறைய. எனவே தலையாகிய ஆண்டவர், நல்லாயனாகிய ஆண்டவர் இருந்து வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார். அவரை நமக்கு முன் சென்றிருக்கிறார். அவரை நம்மை பின்தொடர்ந்து வா என் மகனே மகளே என்று கூப்பிடுகிறார். எனவே இந்த நல்லாயன் ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் அனைவரும் பெற்றிருக்கிற அழைத்தலுக்காக நாம் கூறுவோம் திருமுழுக்கின் வழியாக.
இரண்டாவதாக நல்லாயனாகிய இயேசு காட்டுகிற பாதையிலே சென்று நிலை வாழ்வாகிய பரலோகத்திற்கு சென்றடைவோம். மூன்றாவதாக இறையழைத்தலை நாங்கள் ஊக்குவிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவான மகிழ்வை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். ஆமென்.